சிலருக்கு 1000 ரூபாய் வருமானம் வரும்போது சந்தோஷமா 100 ரூபாய் காணிக்கை கொடுத்துருவாங்க. 10,000 ரூபாய் காணிக்கை வருதுன்னா கூட இந்த காலத்துல ஓகே 1000 ரூபாய் தானே கர்த்தர் கொடுத்துருவோம் அப்படின்னு கண்டனமா ஆசீர்வதிச்சு 50,000 ரூபாய் இப்ப லாபம் வருதுன்னு வைங்க, சம்பளம் 50,000 ரூபாய் அப்படி வந்தா எவ்வளவு காணிக்கை கொடுக்கணும்? 5,000 ரூபா. 1,00,000 ரூபாய் சம்பளம் வாங்கினா 10,000 ரூபா. 10,000 ரூபா கொடுக்கணுமா? யோசனை வந்துடும். பெரிய பெரிய காசா இருக்கிற 10,000 ரூபா கொடுக்கணுமா? 5,000 ரூபா கொடுக்க வரைக்கும் சந்தோஷமா மகிழ்ச்சியா கொடுத்திருப்பாங்க. இப்ப 10,000 கொடுக்கணும்னு கஷ்டம். சிலருக்கு அப்படிதான். ஒரு குடும்பத்தார் அப்படி ஜெபிச்சாங்க, கர்த்தர் சம்பளத்தை உயர்த்தி கொண்டே வந்தார். இப்ப 10,000 ரூபா காணி கொடுக்கணும்னா கஷ்டம். அப்ப ஒரு ஊழியக்காரர் வந்தார், ரொம்ப துக்கத்தோடு இருந்தாங்க. என்ன துக்கமா இருக்கிறீங்க? ஒரு பிரச்சனை, அதுக்காக ஜெபம் பண்ணுங்க. என்ன பிரச்சனை ஏன்ட்டு சொல்லுங்க, நான் சொல்யூஷனுக்காக ஜெபம் பண்ணுவோம். அப்பதான் சொன்னாங்க, 1000 ரூபா காணி ஆண்டவர் கொடுத்த போது 100 ரூபா நல்லா சந்தோஷமா காணி கொடுத்தேன். 10,000 ரூபா வந்தப்ப 1000 ரூபா நல்ல சந்தோஷமா காணி கொடுத்தேன். 50,000 ரூபா வருமானம் வந்துச்சு, 5,000 ரூபா கூட சந்தோஷமா கொடுத்தேன். இப்ப 1,00,000 ரூபா வருதா, 10,000 ரூபான்னு பெரிய தொகை இல்லை, அதை கொடுக்கணும்னா இப்ப மனசு கஷ்டமா இருக்குது, சந்தோஷமா கொடுக்க முடியல. உடனே ஊழியர், இதுதான் பிரச்சனையா? இது பிரச்சனையே இல்லை, நம்ம ஜெபிக்கலாம், ஆண்டவர் சொல்யூஷன் தரும். அப்படியா பாஸ்டர்? ஆமா, முழங்கால் போடுங்க, ஜெபம் பண்ணார். ஆண்டவரே, இவங்க 50,000 ரூபாய் நீர் கொடுத்தனால 5,000 ரூபாய் சந்தோஷமா காணி கொடுத்தாங்க. நீர் 1,00,000 ரூபாய் கொடுத்தனால 10,000 ரூபாய் அவங்களால காணிக்க சந்தோஷமா கொடுக்க முடியல, அதனால அவருடைய வருமானத்தை 50,000 குறைச்சிரும் ஆண்டவரே. அப்படிதானே ஜெபிக்க முடியும், வேற எப்படி ஜெபிக்க முடியும்? அப்படிதான் கர்த்தர் அப்பதான் உணர்ந்தார், ஐயோ ஆண்டவரே என்னை மன்னியும், நீர் கொடுத்தது உமக்கு சந்தோஷமா நான் தரணும், மகிழ்ச்சியா கொடுக்கணும். கர்த்தர் கொடுக்கிறார், முறுமுறுத்து கொண்டு அல்ல, சந்தோஷமா கொடுக்க வேண்டிய அளவு நம்ம கொடுக்கானாலதான் நம்ம வீட்டுக்குள்ள இன்னும் வறுமை இருக்கிறார், கடன் பிரச்சனை இருக்கிறார். கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய அளவு கொடுக்கல. பணம் வந்த உடனே முதல்ல ஜெபம் பண்ணி கர்த்தருக்குரியதை பிரிச்சிடணும், கர்த்தருக்கு கொடுக்க வேண்டியதை எடுத்து வச்சிடணும்.